ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற current affairs news paper analysis February இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, February twenty three twenty twenty one news பேப்பரில் வந்திருக்க முக்கியமான news, exclusive for any type of competitive examinations. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காமல் தந்துருங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஷார்ட்டாக முடிச்சிடலாம். Moving on to the newspaper analysis for February twenty-three, twenty twenty-one. Here comes first one, toy manufacturing clusters. இது வந்து கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் தான் அது. இந்தியாவில் வந்து பொம்மைகள் உற்பத்தியை வந்து நல்லா விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா இந்தியாவில் வந்து பொம்மை உற்பத்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை. ஆனால் அந்த சந்தையில் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ் மட்டுமே இருக்கே தவிர உள்நாட்டில் பொம்மைகள் தயாரித்து விற்பதற்கான அறிகுறிகள் இந்தியாவில் எதுவுமே இல்லை. ஸோ அதுக்காக தான் மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயில இந்தியாவில் எட்டு இடங்கள்ல வந்து TOY MANUFACTURING CLUSTERS, அதாவது பொம்மைகள் உற்பத்தி மையங்களை தொடங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. ஸோ அந்த எட்டு TOY MANUFACTURING CLUSTERS வந்து கீழ்கண்ட மாநிலங்கள்ல வரப்போகுது. மத்திய பிரதேசத்துல மூன்று இடங்கள்ல, ராஜஸ்தான்ல ரெண்டு இடங்கள், கர்நாடகம், உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாடுல வந்து தலா ஒரு இடங்கள்ல வந்து பொம்மை உற்பத்தி மையங்களை மத்திய அரசு ஏற்படுத்த போறாங்க. ஸோ இது டாய்கத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாய் ஹேக்கத்தான் டாய்கத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம current affairs news paper analysis வீடியோவில் ஜான்வரியில் நாம் இதை பார்த்தோம். ஓகேங்களா? ஜான்வரியில் பார்த்தோம் டாய்கத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கமே வந்து பொம்மை உற்பத்தியை வந்து நம்ம இன்னும் மேம்படுத்தணும், இதில் make in India, made in India அந்த ஸ்கீம் மூலமாக உள்நாட்டிலே தயாரித்த பொம்மைகளை உள்நாட்டிலே விற்பனை செய்து அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவோட அந்த பொம்மைகள் சந்தை அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன். ஸோ ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதமான இந்தியாவில் புழங்கப்படும் பொம்மைகள் வந்து தொண்ணூறு சதவிகிதம் வந்து சீனா மற்றும் தைவானிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதாகவே இருக்கிறது. ஸோ இதை ஈடுகட்டுவதற்காக உள்நாட்டிலே தயாரிக்கிற பொம்மையை வந்து உள் சந்தையிலும் மற்றும் வெளிநாட்டு சந்தையிலும் விற்பனை செய்வதற்காக தான் இந்த TOY MANUFACTURING CLUSTERS கொண்டு வரதுக்கு மத்திய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி எட்டு TOY MANUFACTURING CLUSTERS ஐந்து இந்திய மாநிலங்கள்ல கொண்டு வரதுக்காக முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதுல தமிழ்நாடும் தமிழ்நாட்டில் ஒரு டாய் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர் வரப்போகுது. Moving on to the next one, second edition of Khelo India University Games. Khelo India பல்கலைக்கழக விளையாட்டு போட்டிகள் K I U G ரெண்டாவது ப பதி second edition of the Khelo India University Games will be held in Karnataka. Karnataka மாநிலத்தில் நடத்த போறாங்க. ஸோ வெவ்வேறு இடங்களில் நடைபெறும். ஒரு பெர்ஃபெக்ட் வென்யூ இல்லை ஒரே ஒரு வென்யூ அப்படின்றது கிடையாது. கர்நாடகா மாநிலத்தில் வெவ்வேறு இடங்கள்ல வந்து இந்த கெஹ்லோ இந்தியா யூனிவர்சிட்டி விளையாட்டு போட்டிகள் நடைபெறும். இந்த வருடத்துக்கான ரெண்டு உள்நாட்டு விளையாட்டு போட்டிகள் வந்து மெடல்ஸ் டேலில இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து யோகாசனா, இன்னும் வந்து மலக்கம், அதாவது இந்த வழுக்கு மரம் ஏறுற மாதிரி இருக்கும் மலக்கம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு விளையாட்டு போட்டியை வந்து கெஹ்லோ இந்தியா யூனிவர்சிட்டி கேம்ஸ்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கெஹ்லோ இந்தியா யூனிவர்சிட்டி கேம்ஸோட மெயின் அப்ஜெக்டிவ், முக்கியமான குறிக்கோள் அப்படி என்ன அப்படின்னா, பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிற வீரர்களை வந்து ஊக்குவிச்சு அவங்கள ஒலிம்பிக் ஸ்போர்ட்டு ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள் அல்லது ஆசிய விளையாட்டு போட்டிகளுக்கு தயார்படுத்துவதற்காக தான் இந்த Khelo India University Games K I U G Khelo India பல்கலைக்கழக விளையாட்டு போட்டிகள் முதல் முறையாக ரெண்டாய ஒடிசா மாநிலத்தில் இந்த விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுல. ஸோ இப்போ செகண்ட் எடிஷன் வந்து கர்நாடகாவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நடத்த போறாங்க Khelo India University Games. Moving on to the next one, Puducherry government falls. இதெல்லாம் மோஸ்ட்லி நேற்றுக்கு டிவியில் பார்த்தது தான். ஸோ காங்கிரஸ் அரசாங்கம் புதுச்சேரியில் திரு நாராயணசுவாமி தலைமையில் இயங்கிக் கொண்டிருந்தது. அது வந்து நேற்றுக்கு நம்பிக்கை இல்லாட்டி மெஜாரிட்டி லூஸ் பண்ணதுனால அவர் ரெசிக்னேஷனை வந்து தற்போது புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள துணைநிலை ஆளுநரான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்தார். ஸோ கான்பிடன்ஸ் இல்லைன்றதுனால அவர் ரெசிக்னேஷன் டெண்டர் பண்ணிக்கார். ஸோ இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ரெண்டு பாசிபிள் சினாரியோ இருக்கு. ஸோ எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து எங்ககிட்ட மெஜாரிட்டி இருக்கு, நாங்க அரசாங்கம் அமைக்கிறோம்னு சொல்லி கவர்மெண்ட் கவர்னர்கிட்ட போகலாம், ஐ மீன் துணைநிலை ஆளுநர்கிட்ட போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாவது பாசிபிள் சொல்யூஷன் வந்து இதுதான் அதிகபட்சம் நடக்கும். துணைநிலை ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை யூனியன் பிரதேசங்களை பிரபல பிரகடனப்படுத்தலாம். ஏன்னா எலெக்ஷன் வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வந்து நடக்க போகுது புதுச்சேரியில. தமிழ்நாடு, மேற்கு வங்கம், அஸ்ஸாம், கேரளா, புதுச்சேரி எல்லாம் ஒன்றா தான் எலெக்ஷன் நடக்கும். ஸோ அதனால எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் டைம் தான் இருக்குது. அதனால திரும்பவும் ஒரு புது கவர்மெண்ட் வந்து செரிமனி நடத்தி புதுசாக பதவியை தே தேவையில்லாமல் ஸோ நம்ம பிரசிடென்ட் டேரக்டாக பிரசிடென்ட் ரூலை ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ லெப்டினன்ட் ஜென் கவர்னருக்கு வந்து ஓகேங்களா? துணைநிலை ஆளுநருக்கு இந்த ரெண்டு பாசிபிள் சினாரியோ இருக்கு. மோஸ்ட்லி செகண்ட் சினாரியோ தான் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் எடுக்கக்கூடும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய அரசியலமைப்படி சரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, article three fifty six. So குடியரசுத் தலைவர் ஆட்சியை மாநிலங்கள்ல கொண்டு வர்றதுக்கு குடியரசுத் தலைவருக்கான அதிகாரத்தை இந்த சரத்து தந்திருக்குது. இதுக்கு வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி அப்படி இல்லை அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனல் எமர்ஜென்சி அப்படின்னு கூட பேர் சொல்லுவாங்க. State emergency or constitutional emergency. So president எப்போ கொண்டு வர முடியும் இந்த பிரசிடென்ட் ரூல் அப்படின்னா, if he is satisfied that a situation has arisen in which the government of the state cannot be carried on in accordance with the provisions of the constitution. இந்திய அரசியல் அமைப்பு வழிமுறை நெறிகாட்டுதல் படி ஒரு குறிப்பிட்ட மாநிலம் வந்து தன்னுடைய செயல்பாடுகளை செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல அந்த தந்த சம்பந்தப்பட்ட மாநில ஆளுநர்கள் வந்து இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. மத்திய அரசு சென்ஸ் குடியரசுத் தலைவருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை எக்ஸிக்யூட் பண்றது என்னமோ யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரி. பேர் வந்து பிரசிடென்ட் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. President rule article three fifty six. இதை பத்தி நிறைய சர்ச்சை இருக்கு. த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை எடுக்கணும்னு சொல்லிலாம் போராடி கேஸ் எல்லாம் நடந்த வரலாறும் உண்டு. பட் இப்போ வரைக்கும் அது வந்து ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து இருக்கு. ஆர்டிக்கல் த்ரீ ஃபைவ் சிக்ஸ் மொத்தம் இந்திய அரசியலமைப்பு வந்து மூன்று விதமான எமர்ஜென்சியை சொல்லியிருக்கிறாங்க. National emergency, financial emergency and constitution emergency. Three fifty two national emergency, three fifty six state emergency, three sixty financial emergency. Moving on to the next one, A I I R L I V A S. பெரிய அப்ரிவேஷனாக இருக்குன்னு பயப்பட வேணாம். Advanced Institute for Integrated Research on Livestock Livestock and Animal Sciences. Advanced Institute for Integrated Research on Livestock and Animal Sciences. ஒருங்கிணைந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையம், கால்நடை மருத்துவக் கல்லூரி, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற தலைவாசல்ல நேத்திக்கு தமிழக முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி திறந்து வைத்தார். ஆயிரத்தி நூத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கட்டப்பட்டுள்ள இந்த ஆராய்ச்சி நிலையமானது ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு கால்நடை ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதை திறந்து வைத்து பேசுறப்ப சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்க கருமந்துறை ஒரு ஹில்லி ஏரியா, அதுல வந்து ஹைபிரிட் பிரீடு ஹைபிரிட் வெரைட்டி ஆஃப் கேட்டிலுக்கு வந்து ரிசர்ச் பண்றதுக்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னு அவரு சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு ஃபங்க்ஷன்ல வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில வந்து திருப்பதி தேவஸ்தானம் அதனுடைய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெம்பிள் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டு விழாவிலையும் பிரதம முதலமைச்சர் பங்கேற்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் கூட சேர்ந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானமோட அதிகாரிகள்லாம் பங்கேற்றுக்கிட்டாங்க. நாலு ஏக்கர் பரப்பளவு நாற்பது கோடி ரூபாய் செலவுல இந்த திருப்பதி கோவில் கட்டப்படுகிறது. Moving on to the next one, one liners. India's first digital university கேரளால வரப்போகுது. இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் யூனிவர்சிட்டி கேரளால வரப்போகுது. Book Agriculture Acts twenty twenty, விவசாய சட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபது எழுதியது வந்து நீதியரசர் ஏ கே ராஜன். ராஷ்டிரிய சன்ஸ்கிருதி மகோத்சவ், இது ஏற்கனவே பார்த்ததான். சமஸ்கிருத விழா வெஸ்ட் பெங்கால்ல நடைபெறுகிறது. West Bengal going to face the election in May twenty twenty one. So Trinamool Congress led by Mamata Banerjee and B J P led by Narendra Modi இந்த அமித்ஷா. ஸோ மிகப்பெரிய ஒரு பிரளயமே வெடிக்க போது மேற்கு வங்க தேர்தலை எது ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எலெக்ஷனுக்காக ராஷ்டிரிய சன்ஸ்கிருதி மகோத்சவ் மேற்கு வங்கத்தில் நடத்திட்டு இருக்கிறாங்க. நடத்துறது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர், கலாச்சாரத்துறை அமைச்சகம். Prime Minister Mister Narendra Modi will inaugurate the Maritime Summit twenty twenty-one in Chennai. கடல்சார் மாநாடு, கடல் வர்த்தக மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சென்னையில நடக்க போது மார்ச் மாதத்துல பிரதமர் இது வந்து துவங்கி வைக்கிறார். அடிஷனல் பாயிண்ட், தமிழ்நாடும் சட்டமன்ற தேர்தலை விரைவில் சந்திக்க உள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் மூன்று தலைவர்களின் படங்கள் இன்று திற இன்று திறக்கப்படுகிறது. ஒன்னு வந்து வ உ சிதம்பரனார், இரண்டாவது டாக்டர் பி சுப்பராயன், மூன்றாவது ஓ பி ராமசாமி ரெட்டியார். இதுவரைக்கும் தமிழ்நாடு சட்டமன்றத்துல வந்து பனிரெண்டு தலைவர்களோட உருவப்படங்கள் இருக்கு. ஸோ இந்த மூன்று உருவப்படங்களை சேர்த்த மொத்தம் பதினைந்து உருவப்படங்கள் தமிழக சட்டமன்றத்தில் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. With this, I'm coming to an end for February twenty-three, twenty twenty-one newspaper analysis. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல உங்க ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காம தந்துருங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், உங்களால பார்க்க முடியும். Thank you and be safe.